மேல ரேம்ப்ல நடக்கிறவங்க கீழே இருக்கவங்க புக் பண்றாங்க, இன்னைக்கு நைட் இவன் கூட தான் இருக்கணும்.
இது
அன்னைக்கு ரேம்ப் ஏறின அன்னைக்கு இரவே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்க வச்சு அவங்களுடைய ஆசைகளையும் இச்சைகளையும் தீர்த்துக்கிறாங்க.
நடக்குது, நான் நடக்கல சொல்லவே மாட்டேன். அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இந்த ஃபிசிக்கல் டச் வந்து modelling மட்டும் கிடையாது. We have into IT, even ஒரு சித்தால் கொத்தால் ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்க, பில்டிங் கஷ்டம், அங்கேயும் இருக்க அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஒருத்தர் ஃபிசிக்கல் டச்சாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருந்தாலுமே வெளியே சொல்லாதீங்கன்றேன் நான். அது வெளியே சொல்லி அட்ஜஸ்ட் பண்ண என்ன கூப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ண கூப்பிட்டாங்கன்னு இதில் பெருமையா, அதில் பெருமையா.
இல்ல இல்ல இல்ல, ஆரம்ப காலகட்டத்துல இல்ல ஒரு நிமிஷம் இருக்கு, நான் பேசி முடிச்சிடறேன்.
இல்லை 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 one second one second one second இல்லை இல்லை let me
ஆரம்ப காலகட்டத்துல 1000 ரூபாய்க்கு ப்ராஸ்டிடியூஷன் பண்ணவன் modelling துறைக்கு வந்த பிறகு நான் மாடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி 5000 ரூபாய் வரையும் வாங்குறான் அப்படின்றத ஸ்டேட்மெண்ட் நீங்களே இப்ப கொடுத்தீங்க.
நான் இல்லை நான் அகைன் டெல்லிங் you, இல்லை அகைன் I'm telling you it's இல்லை இல்லை. நான் இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா உங்களுக்கு? என்னோட அண்ணன் பொண்ணு, என்னோட வீட்டு மருமக பொண்ணு ஒருத்தி, ஆக்சுவலி என் தம்பி லவ் பண்ணுற பொண்ணு, சீச மாடல். ரெண்டு பேருமே வந்து மாடலாக இல்லை இம்ப்ரூவ் பண்ணிக்க ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு ஷோக்கு நான் முடிச்சு லாபியில் உக்காண்ட்ருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சவர் தான் அவர். அவரோட மோட்டிவேஷன் என்னன்னா வந்து தாமஸோட ரெண்டு பொண்ணுங்க இருக்கும், நம்ம கால் ஏற்றி போயிட்டு வேற என்ன ரூம் போடலாம் தான் மோட்டிவேஷன் இருக்குது. என்னோட ஓன் ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னோட பொண்ணு, என்னோட வீட்டுக்கு வர போகிற மருமக, என் தம்பியோட wife.
Hi hello white horse நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மாடல் தாமஸ் தான் நம்ம கூட இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, the famous fashion கம்பெனினே சொல்லாங்க, the purple fashion icon கம்பெனியுடைய ஃபவுண்டர் தான் நம்ம கூட இருக்காரு. modelling துறையில நடக்கக்கூடிய பல அவலங்களும் பல விஷயங்களும் இன்னைக்கு வெளிப்படையா பேசுறதுக்காக தாமஸ் நம்ம கூட இருக்காரு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரவீன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க பிரவீன்?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க.
ஃபைன். லைக் பார்த்தீங்கன்னா நான் அந்த மாடல் இண்டஸ்ட்ரி வந்து உள்ள பார்த்தீங்கன்னா 2014 I started my career. So நான் படித்த படிப்பு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டு, இப்போ இருக்கிற கரியர் டிஃப்ரெண்ட் ஆக்சுவலி. ஸோ modelling வரும்போது பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஷூட் கூப்பிட்டு போனார். ஸோ I thought அந்த ஃபோட்டோ வந்து it will come in some other pages நினச்சேன். ஆப்வியஸ்லி அந்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நானே பேர் மேகசின்ல வந்து ஃபஸ்ட் பேஜ் வந்துச்சு. So it become and motivation for me.
oh,
So எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை எல்லாம் all over the Tamil Nadu friends இருக்காங்க. So people used to call me, சூப்பராக இருக்கு மச்சான், பண்ணு பண்ணுனா. ஸோ அப்ரிஷியேட் பண்ணாங்க. So I started my career அப்படியே ஸ்டார்ட் பண்ணேன். So now I'm own a company call Purple Fashion Icon. Like நான் I used to groom the model. I mean groom பண்ணி அவங்களை வந்து மிஸ்டர் இன்டர்நேஷ்னலுக்கும் மிஸ்டர் இந்தியாவுக்கும் I'm sending them for as a மென்டாராக start பண்ணுறேன் நான்.
உங்களுடைய காலகட்டம் என்பது modelling துறையுடைய ஆரம்ப காலகட்டம், அது நம்ம தமிழ்நாட்டில் சொல்லலாம். அந்த காலகட்டத்தில இருந்து இன்னைக்கு இருக்க modelling காலகட்டம் வரை நீங்க பயணிச்சுட்டு இருக்கீங்க.
உங்க காலகட்டத்துல இருந்த modelling துறையில இருந்த எல்லா விஷயங்களும் இப்பயும் இருக்குங்களா?
2014ல் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து like it's print shoot model. Again 2015ல் வந்து I start grooming myself, skin tone, body எல்லாத்தையும் நான் மாற்ற ஆரம்பிச்சேன். Because நம்ம ரெகனைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்மள. So I have to change myself actually. So இப்படி தான் வந்து modelling கரியர் வந்து ஆரம்பிக்கணும். பட் ஆனால் இப்போ இருக்கிற டேஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ 2024ல் பார்த்தீங்கன்னா பீப்புள் மாடல் நேற்று தூங்கி எழுந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்டேஜ் ஏறாங்க, கேட்டால் மாடல்.
மக்களுடைய கருத்து என்னவா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, modelling துறையினாலே மக்கள் எதிர்க்கக்கூடிய கண்ணோட்டம், அருவருப்பா பார்க்கக்கூடிய ஒரு கண்ணோட்டம் உருவாகிறது. காரணம், modelling துறையில இருக்க எல்லாருமே இன்னைக்கு வந்து சமூகத்தை ஒரு சீர்கேடான ஒரு பாதையில தான் கொண்டு போறாங்க. பாலியல் தொழிலுக்கு ஒரு அடித்தளமா விளங்குறதே modelling துறை தான்ற மாதிரி இருக்கு.
இல்லை, இது ஆக்சுவலாக Praveen, sorry for the interruption. இது modelling மட்டும் கிடையாது, மீடியான்ற துறையில் எது வந்தாலுமே சரி, பீப்புளோட கண்ணோட்டம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கண்ணோட்டம். But it's not a truth actually. See, இதில் குட் பீப்புள்ஸாக இருக்காங்க, பேட் பீப்புள்ஸாக இருக்காங்க. நியூட்டன்ஸ் தேர்ட் லா கேள்விப்பட்டிருக்கீங்க நீங்கள்?
கேள்விப்பட்டிருக்கு.
For every action there's equal opposite action. ஒரு ஒரு துறையிலும் சரி, ஒரு அட்வான்டேஜ் இருக்கும், டிஸ்அட்வான்டேஜும் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா எல்லா வினைகளுக்கும் அதற்கான எதிர்வினை கண்டிப்பா இருக்கு.
கண்டிப்பாக இந்த நியூட்டன்ஸ் தேர்ட்ல வந்து அப்ளிகபிள் ஃபார் எவ்ரி லைஃப் சரி, காலேஜ், ஸ்கூல்ஸ் எல்லாத்துக்கும் அப்ளிகபிள் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஒரு modelling துறையும் சரி, மீடியாவும் சரி, we are exposing the camera day by day.
இல்ல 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 தாமஸ், இந்த இடத்துல வந்து நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நீங்க சொல்ற விஷயத்தை ஏத்துக்கிறேன். எல்லா துறைகளிலும் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, எல்லாமே நடக்குது. பட் modelling துறையில மற்ற துறைகளை வந்து கம்பேர் பண்ணும்போது modelling துறையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அதிக அளவுல இருக்கு.
That's இல்லை, that's what I'm coming to answer actually.
அதுக்கான காரணம் என்ன?
என்ன ரீசன்னா, we are facing the camera day by day. So இப்போ வந்து ஐடியில் இப்போ வந்து இந்த modelling வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இந்த ஃபிசிக்கல் டச் வந்து modelling மட்டும் கிடையாது. We have into IT, even ஒரு சித்தால் கொத்தால் ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்க, பில்டிங் கஷ்டம், அங்கேயும் இருக்குது அட்ஜஸ்ட்மெண்ட்டு, செக்ஷுவல் அஃபேர் இருக்குது, ஃபிசிக்கல் டச் இருக்குது. பட் வந்து அவங்கள வெளியே தெரியாது, they are facing the camera. But ஆனால் வந்து மீடியாவும் சரி, modelling சரி, day by day we are facing the camera. So ஈஸியாக நம்ம எக்ஸ்போஸ் ஆயிரும் நம்ம.
இல்ல, நீங்க சொல்றது வந்து உங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில இருந்த modelling துறையுடைய நிலைமை. பட் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, அதே மாதிரி தான் நீங்க சொன்ன மாதிரி இன்ஸ்டால ஒரு பையனை பாக்குறாங்க.
நான் இல்லை, ஓகே,
அந்த பையனை அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவங்க எப்படி அப்ரோச் பண்றாங்கன்னா, நீ அழகா இருக்க, எதனால வந்து modelling பண்ண மாட்ற, modelling பண்ணு, ரேம்ப் பண்ணுன்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
it's truth, இப்போ இருக்க ட்ரூத்
அவனை ரொம்ப கம்மியான ஒரு பட்ஜெட்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வச்சு ரேம்ப் பண்ண வைக்கிறாங்க. ரேம்ப் பண்ணி அவனுக்கு ஆசை வார்த்தையை தோன்றுறாங்க.
ஆப்வியஸ்லி
அன்னைக்கு ரேம்ப் பேர் அன்னைக்கு இரவே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்க வச்சு அவங்களுடைய ஆசைகளையும் இச்சைகளையும் தீர்த்துக்கிறாங்க.
நடக்குது, நடக்கல சொல்லவே மாட்டேன். இது வந்து very few companies are doing like this. அது ஃபியூ கம்பெனிஸ் சொல்ல மாட்டேன், ஃபியூ கம்பெனிஸ்லேருந்து உள்ளே வந்து கோஆர்டினேட்டர் ஒர்க் பண்ணுற பசங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்களோட what is இச்சையை வந்து தீர்த்துக்காக என்ன பண்ணுவாங்க, கம்பெனியில் போய்ட்டு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு எக்ஸ் கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனியில் போயிட்டு they are getting inside, நான் ஒர்க் பண்ணி தரேன் மேம் உங்களுக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க ஆட்டோமேட்டிக்காக ரிஜிஸ்ட்ரேஷன், டேக்கிங் ரிஜிஸ்ட்ரேஷன், அது ரிஜிஸ்ட்ரேஷன் எடுக்கும்போது இன்ஸ்டாவில் வந்து தே சீயிங் குட் ஃபிகர்ஸ், அந்த ஃபிகரை பார்த்து they chatting, they calling. Obviously ஒரு பையனுக்கு வந்து இப்போ நீங்களே உங்களுக்கு கூப்பிட்றேன் modelling வானா உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ஒரு ஒரு வரும்போது ஐயோ கூப்பிடுறாங்க, நம்மளும் ஒரு மாடல் பா அப்படின்ற ஒரு ஹாப்பியோட தான் வருவோம்.
ஐயோ நம்ம modelling ஜாலியாக இருக்கான்னு சொல்லிட்டு மாடல் பா அப்படின்னு ஹாப்பியாக நம்ம. ஸோ ஒன்றுமே சிம்பிள், they are calling. என்ன இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2000, 3000, 4000, 5000 அவ்வளோதான் மேக்ஸிமம். ஓகேங்களா? ஸோ இது ஈஸியாக அஃபோர்டபுள். ஓகே, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இட்ஸ் கமர்ஷியலும் பீப்புளாக இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஓகேங்களா? எல்ஜிபிடி சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பீப்புளும் இன்வால்வ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்லி இப்போ ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பண்ணோம்னா ஒருத்தர் கமர்ஷியலாக போயிட்டு 2000 ருபீஸ் வாங்கிட்டு வந்து இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறாங்க. இந்த சைடு வாங்கிட்டு
இல்ல, அதுதான் நான் சொல்றேன். modelling துறை வந்துக்கும் இங்க நடக்கக்கூடிய இந்த மாதிரி பாலியல் சீண்டல்கள், பாலியல் தொழில்களுக்கும் ஒரு நடுவுல ஒரு பெரிய மீடியேட்டர் பாலமா இருக்கிறதே modelling துறை தான்ன்றது வந்து மக்களுடைய கண்ணோட்டம். இது முழுக்க முழுக்க உண்மை. இதை உண்மையை வந்து யாராலையும் மறைக்கவும் முடியாது.
இல்லை, மறைக்க முடியாதுல்ல, மறைக்க
காரணம் என்னன்னா, modelling துறையில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா ஆண்களும் LGBT சமூகத்தை சார்ந்தவர்கள் தான்.
நான் அது ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லவே இல்லை. எல்ஜிபிடி சமூகம் சார்ந்தவே கிடையாது. ஆக்சுவலாக பீப்புள் சம் பீப்புளாக டிஸ்கிரிட்டாக இருக்காங்க இதில். ஓகேங்களா? ஒரு சில பேர் வந்து ஓப்பனாக இருக்காங்க. இப்போ இருக்க பார்த்தீங்கன்னா வானவில் கூட்டம், வானவில் நம்பர்ஸ்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. When I start my career 2014 15லாம் பார்த்தீங்கன்னா பீப்புள் அவங்க வந்து வெளியே வந்து தயங்குவாங்க. இவன் வந்து they're good looking when compared to straight guys, gay பசங்களும் bisexual people looks very attractive. இது உண்மையா இல்லையா? ஒத்துக்கிங்களா நீங்கள்?
உண்மைதான்.
ஓகேங்களா? ஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு தான் வந்து அந்த ஆடைகள் அலங்காரம், இவங்களுக்கு தான் அந்த என்ஹான்ஸ் பண்ணுறது, பியூட்டி என்ஹான்ஸ் பண்ணுறது எல்லாமே.
இல்ல இல்ல, நீங்க சொல்றது எல்லாமே, நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே நான் ஏத்துக்கிறேன். அவங்களோட எக்ஸ்போஸ் ஆகட்டும், அவங்களுடைய ஆடைகளும் அலங்காரங்களும் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருப்பாங்க கே பீப்புள்ஸ்.
Yes, exactly.
இது எப்படி இருக்குன்னா, இது ஒரு காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்று போட்டு ரொம்ப அழகான பெண்களையும் அது மேல நடக்க வச்சு யாருக்கு ஏன் இந்த பெண் வேணும் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு இருக்க பேஷன் ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கு. மேல ரேம்ப்ல நடக்கிறவங்க கீழே இருக்கவங்க புக் பண்றாங்க, இன்னைக்கு நைட் இவன் கூட தான் இருக்கணும்.
இது அது எல்லாம் சொல்லல, உங்களுக்கு சொன்ன விஷயம் தான். அது எல்லா கம்பெனியும் பண்ணுறதே கிடையாது. Very few peoples are doing. அதுவும் கம்பெனிஸ் கிடையாது. I'm not blaming any companies here. Actually companies உள்ள ஒர்க் பண்ணுற ப்ரீ எக்ஸிஸ்டிங் மாடல்ஸ் அவங்க வந்து அவங்களோட இச்சைகள் தீர்த்துக்கிறதுக்காக they are working, நான் ஒர்க் பண்ணி தரேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஒர்க் பண்ணி they recruiting the models. Recruiting மாடல்ஸ்ன்ற பேரில் வந்து அவங்களுக்கு ஆசையாக இருக்கும் பார்த்தீங்களா? ஆல்ரெடி ஒரு பர்சன்ஸ் மேலே ஒரு இருக்கும் பாருங்க. சி இப்போ வந்து நார்மல் பர்சனுக்கு வந்து மீடியாவோ modelling னா ஆட்டோமேட்டிக்காக அட்ராக்ட் பண்ணுவாங்க. உங்கள் மேலே கோவமாக சரி, அவன் அந்த modelling வரியா இல்லை மீடியா வரியானா ஆட்டோமேட்டிக்காக அந்த பீப்புள் ஓகே மச்சான் வர மச்சான் அப்படின்னு. இவ்வளோ செலவாகும்னா ஓகே அவ்வளோதான் ஃபைன். ஒரு ஸ்டேஜ் ஏற வேண்டியது டக்குன்னு ஒரு இன்ஸ்டால ஒரு ப்ரொஃபைல் போட வந்து ஃபேஷன் மாடல் போட வேண்டியது. But as of my knowledge ஒரு ப்ரொஃபஷனல் மாடல்னா they have to groom themself. நாளைக்கு என்ன
இல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? நீங்க ஆரம்ப காலத்துல ஒரு ஒரு கற்களா எடுத்து வச்சு கட்டி ஒரு கோட்டையா பார்த்து கனவு காண்ட ஒரு இடம் தான் வந்து modelling துறை.
ஆப்வியஸ்லி எனக்குமே குறை இருக்கும், குறை இல்லாத மனுஷன் யாரும் கிடையாது ஆக்சுவலாக.
கண்டிப்பா
ஸோ என்னோட பிறப்பு, நடை, உடை, பாவனையெல்லாம் வந்து within one day we can able to change. Okay, நான் என்ன சொல்ல வரேன்னா மார்னிங் டிஸ்கஷன் பண்ணி ஈவினிங் வந்து ஸ்டேஜ் ஏற்றுறாங்க அவங்க சொல்ல வரேன் நான். Within one day or within 45, I mean 24 hours we can able to change person attire. Okay, it takes about 1 month இல்லை 45 days 90 days ஆகும் டு ட்ரான்ஸ்ஃபர் தெம் செல்ஃப். அவங்களோட வாக்கு அட்டையரில் மாற்றுறதுக்கு we have to take them time. நான் என்ன சொல்கிறேன்னா பீப்புள் டேக் ரெஜிஸ்ட்ரேஷன். நீங்கள் அவளை வந்து உள்ளே கொண்டு வந்துட்டு க்ரூம் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து என்ன ஸ்கின்னுக்கு என்ன பண்ணணும், பாடிக்கு என்ன பண்ணணும், எப்படி வாக் பண்ணணும் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு ஆஃப்டர் 1 மந்த் நீங்கள் ஸ்டேஜ் ஏற்றுங்க.
அதுக்கான பேசிக்கான விஷயங்களை கற்றுக் கொடுக்கறது.
பேசிக்கான விஷயத்தை கொடுத்துட்டு நீங்கள் அப் டு ஸ்டேஜ் ஏற்றுங்க. பட் அப்படி கிடையாது.
இன்னைக்கு இவனை நான் ஆசைப்படுறேன், இவனை நான் முடிக்கணும், நான் நீ மச்சான் நீ வா இன்னைக்கு என்ன உன்னை ஸ்டேஜ் ஏற்றுறேன் எனக்கு. அவன் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டேஜ் கிடச்சா யார் யூஸ் பண்ணாமல் போகிறாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு இப்போ.
இல்ல, ஆரம்ப கட்டத்துல ஒரு சில கம்பெனிகள் தான் இருந்தது. இன்னைக்கு தடுக்கி விழுந்தா ஒரு கம்பெனி இருக்கு. இது இந்த கம்பெனி மூலியமா பாதிக்கப்படுறது அந்த இளைஞர்களின் வாழ்க்கை தான்ன்றது முழுக்க முழுக்க உண்மை.
இளைஞர் வாழ்க்கையோட ஒரிஜினல் டேலண்ட் இருக்க பர்சன்ஸ் பாவம் வழி வர முடியல. They can able to come up actually. See, என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஆக்சுவலாக I recruit 10 models actually. ஒரு ஷோக்கு 10 மாடல்ஸ் இது பண்ணேன். அதில் ஒரு மாடல் சூப்பராக இருக்கு ஆக்சுவலாக. When compare to other model is have perfect body, perfect structure, லாட்டோ சரி பயோஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, modelling ஸ்ட்ரக்சர் இருக்குது. பட் அவனை வந்து நான் ஒரு பாயிண்ட் பண்ணி அவனுக்கு தரும்போது அதர் மாடல்ஸ் கெட்டிங் டிமோட்டிவேட்டட். நான் அவனுக்கு சொல்லி தான் சொல்லி போயிருக்கேன். சி, அவன் வந்து கொஞ்சம் லுக்காக இருக்கான், உங்களை கம்பேர் பண்ணும்போது லுக்காக இருக்கான், நீங்களும் அந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் வாங்க, நான் வரவேன் டிமோட்டிவேட் பண்ணல. டேக் my example, because அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னாடி வந்திருப்பான், அவனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருவாங்க.
இது வந்து உங்களுடைய கண்ணோட்டம், உங்கள் மேடையில நடக்கக்கூடிய உங்க மாடல்.
ஓகே,
ஆனா இன்னைக்கு நான் ஒரு பேஷன் ஈவெண்ட்டுக்கு போறேன், நான் ஒரு மாடலா போறேன்னா எனக்கு நான் இவ்வளவு தரேன், இன்னைக்கு நான் தான் ஷோ டாப்பர் அப்படின்றாங்க. இது எப்படி ஏத்தி பணம் படைத்தவர்கள் அந்த ஷோவோட டாப்பர் ஆகுறாங்க.
இப்போ ஃபுல்லாக பிஸ்னஸாக மாறிடுச்சு, பிஸ்னஸாக மாறிடுச்சு, பிஸ்னஸாக மாறிடுச்சு.
இதுதான் இன்னைக்கு பிசினஸா நடந்துட்டு இருக்கு. டைட்டில் வின்னர் ஆகுறாங்க. இன்னைக்கு எனக்கு இதுக்கு நான் இவ்வளவு அமௌண்ட் பே பண்றேன், எனக்கு இன்னைக்கு டைட்டில் வின்னர் எனக்கு கொடுத்துரு அப்படின்றாங்க.
நான் ஒத்துக்கிறேன், 100% ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆக்சுவலாக அதுவே சொல்கிறேன் இல்லை,
இதனால் பாதிக்கப்படுறது யாருன்னா உண்மையாகவே மாடல் துறையில சாதிக்கணும் வரக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்க்கை தான்.
நானும் பாதிப்பட்டவன் தான் ஆக்சுவலாக. இல்லை சொல்ல, நானும் பாதிப்பட்டவன்.
இல்ல, நீங்க பாதிக்கப்படுறீங்க. இந்த மாதிரி விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது தவறான விஷயம் தான் ஆக்சுவலாக. அது மாதிரி வந்து சி டைட்டில் காசு வாங்கி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு டைட்டில் கொடுக்குறாங்க, அது வேறு விஷயம். பட் ஆனால் வந்து ஷோ ஸ்டாப்பர்ன்றதுனா ஒரு ஷோவே அவங்களால தான் பார்க்க வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஷோக்கு வந்து நமிதா வராங்கன்னா நமிதாக்காக ஷோக்கு வருவாங்க, அதுதான் ஷோ ஸ்டாப்பர் ஆக்சுவலாக. பட் ஆனால் அப்படி கிடையாது, யாரோனா ஷோ ஸ்டாப்பராக நடக்கலாம், வாங்க ஸ்டேஜ் வாங்க, காசு கொடுக்குறியா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறியா, மற்றவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து 5000னா நீங்கள் 10,000 கொடுங்க, நான் உங்களுக்கு ஸ்டேஜ் ஷோ ஸ்டாப்பராக போடுறேன். அவங்களுக்கு தேவை ப்ரொஃபைலில் ஃபோட்டோ போட்டு கீழே வந்து ஷோ ஸ்டாப்பர் போட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு. பட் ஆனால் வந்து ஈவெண்ட் இப்போ இருக்க ஈவெண்ட்டர்ஸும் சரி மாடல்ஸும் சரி, modelling ஃபீல்டுக்கு வந்து ஈவெண்ட் பண்ணுறது யாரும் பண்ணுறது, ஈவெண்ட்டர்ஸும் modelling பண்ணிட்டுருக்காங்க. ஈவெண்ட்டர்ஸ் வந்து காமன், அவங்கள நான் குறை சொல்லி ஒன்றும் ப்ரோஜனம் கிடையாது. ஈவெண்டர்ஸ் வந்து end of the day they want money, they want to be business be done. அவங்க இன்வெஸ்ட் கூட பண்ணல, அவங்க ஜஸ்ட் ஓப்பனிங் தான் ஒரு கான்செப்ட் ஓப்பன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட் எவ்வளோ எடுக்கலாம் தான் பார்க்குறாங்க தவிர, பட் ஆனால் as a model as a event எனக்கு தான் அந்த வழி தெரியும் எனக்கு, ஓகேங்களா? இப்போ நான் வந்து உள்ள ஈவெண்ட் எடுக்கும்போது how benefit we can give benefit to the models, அவங்களுக்கு எப்படிலாம் ஃபோட்டோஸ் கொடுக்கலாம், எப்படிலாம் வந்து கவரேஜ் கொடுக்கலாம், எப்படிலாம் அவங்க ப்ரொஃபைல் டெவலப் பண்ணலாம் தான் பார்ப்பேன் நான். அந்த இடத்துல எனக்கு ப்ராஃபிட் வரணும்னு நான் எதிர்பார்ப்பேன், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் இப்போ இருக்க ஈவெண்ட் அப்படி கிடையாது. ஈவெண்ட் முடிஞ்சால் போதும், அவங்களுக்கு ப்ராஃபிட் இருந்தால் போதும். நீ மாடல்ஸ் வந்து நான் தான் நடடி போ, அவ்வளோ முடிஞ்சு போயிடுச்சு.
இல்ல, 10 வருஷத்துக்கு முன்னாடி தாமஸ் வந்து modelling துறையில வர்றீங்க. இன்னைக்கு modelling துறையில உங்களுக்குன்னு ஒரு தனி முத்திரை படிச்சிருக்கீங்க. நீங்க உள்ள வந்த அந்த ஆரம்ப கட்ட காலகட்டத்துல அந்த டைம்ல இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற வேர்ட்ஸ் இருந்ததா? உண்மையாவே அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குதா உள்ள?
கண்டிப்பாக இல்லவே இல்லை.
அட்ஜஸ்ட்மெண்ட் வேர்டே கிடையாது ஆக்சுவலாக. அது அட்ஜஸ்ட்மெண்ட் என்னன்னா, இப்போ இன்னைக்கு நீங்கள் நானும் வரத்துக்கு வந்து டைம் ரெடி ஆயிடுச்சு, you adjust for me right, அது அட்ஜஸ்ட்மெண்ட் ஆக்சுவலாக. பட் ஆனால் இந்த ஃபீல் என்ன பண்ணுறேன், அட்ஜஸ்ட்மெண்ட் வேர்டு யூஸ் பண்ணால் அவன் பெரியலா காட்டுவான், வெளியே காட்டுவான். இது வந்து செல்ஃப் எக்ஸாக்டேஷன். சப்போஸ் நீ வந்து ஒருத்தர் ஃபிசிக்கல் டச்சாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருந்தாலுமே வெளியே சொல்லாதீங்கன்றேன் நான். அது வெளியே சொல்லி அட்ஜஸ்ட் பண்ண என்ன கூப்பிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண கூப்பிட்டாங்கன்னு இதில் பெருமையா, அதில் பெருமையா இல்லை என்ன இருக்குது? பெருமை இருக்குது. ஃபேமிலி பார்ப்பாங்க, அப்பா அம்மா பார்ப்பாங்க, ஒய்ஃப் ஃபியூச்சர் ஒய்ஃப் பார்ப்பாங்க. பண்ணுறியோ பண்ணலையோ அது அப்பாற்பட்ட விஷயம். பட் ஏன் வந்து இல்லாத விஷயத்தை வந்து பெருசாக
இல்ல, இதனால பாதிக்கப்படுறது யாருன்னா உண்மையாவே மாடல் நேர்மையா நன்னடத்தையோடு நடந்திருக்கக்கூடிய ஆண்கள் தான். அவங்க வீட்டுல என்ன ஒரு நாள் இவரும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பாரு.
ஆப்வியஸ்லி நினைக்கிறது கண்டிப்பாக நினைப்பாங்க. இப்போ எங்கள் வீட்லேயும் நினைப்பாங்க ஆக்சுவலாக.
இல்ல, இதெல்லாம் எப்படி ஏத்துக்கப்படுது? நீங்கெல்லாம் வந்து முன்னோடிகள், நீங்க எதுக்கு இதை பத்தியா கேள்விகள் எழுப்பாம இருக்கீங்க? பல பல நாளா தொடர்ந்து ஃபயர் ஆயிட்டு இருக்க ஒரு விஷயம் தான் modelling துறையில அட்ஜஸ்ட்மெண்ட், பல இஷ்யூஸ்.
நம்ம கீழே
எதனால நீங்க ஒரு யூனியன் ஃபார்ம் பண்ணி இதுக்கான ஒரு சொல்யூஷனை கொண்டு வர மாட்டீங்க?
நீங்கள் சொல் யூனியன் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. But I don't want trust the name actually. Union form பண்ணியிருக்காங்க. பட் யூனியனில் இருக்கக்குள்ளே modelling பற்றி தெரியாது. அவங்க நார்மல் பர்சன் யூனியன் ஆரம்பிச்சிருக்காங்க. சி இப்போ சினிமாவில் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ விஷால் தான் வந்து விஷால் சார் தான் வந்து is head something ஓகேங்களா. அவரும் சினிமா துறையில் இருந்திருக்காரு, அவங்க ஃபேமிலி சினிமா துறையில் இருந்திருக்காங்க. How to produce a film, how to take the film தெரியும் எனக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு அந்த ஒரு பொறுப்பில் இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்க ஏதோ modelling வந்து ஏதோ ஒரு அசோசியேஷன் ஆரம்பிச்சாங்க. பட் அவர் மாடலே கிடையாது. He doesn't know how what is modelling at all.
Modelling பண்றது கூட தவறு கிடையாது. modelling பண்ணி அந்த ஷோல வந்து ஒரு டாப்பராவோ இல்ல அந்த ஷோ வின்னர் ஆனா மறுநாளே ஒரு பேஷன் கம்பெனி ஒண்ணு ஆரம்பிச்சிடுறாங்க.
இல்லை அது ஒன்று. இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ. நீங்கள் போனால் கூட ரிஜிஸ்டர் பண்ணலாம் ஈஸியாக. வெறும் 7000 ரூபாய் 8000 ரிஜிஸ்டர் பண்ணுறது. பட் ரிஜிஸ்டர் பண்ணும்போது யோசிக்கணும், நமக்கு அந்த திறமை இருக்கா, நம்ம வந்து கொண்டு போகலாமா, ரிஜிஸ்டர் பண்ணலாம்.
இல்ல ஒரு 2000 ரூபாய் இருந்தா யார் வேணா எந்த ஒரு கம்பெனி வேணா ரிஜிஸ்டர் பண்ணலாம்.
எம்எஸ்எம்இ ரிஜிஸ்டர் பண்ணிட்டு பண்ணிடுறாங்க வச்சுங்களா. நானும் கம்பெனி ஓப்பன் பண்ணிட்டேன், எல்லாம் என் கம்பெனி வாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து 2000 தான், உங்களுக்கு ஃப்ரீ மேக்கப் ஃப்ரீ காஸ்டியூம் கொடுத்துட்றேன் அப்படின்னு யார் வராமல் இருப்பாங்க?
கண்டிப்பா எல்லாரும் வருவாங்க.
இங்கே 2000 ருபீஸ் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, free makeup, free costume, free stage. ஒரு ஃபோட்டோ ஷூட் எவ்வளோ ஆகும் நீங்கள் எடுக்க போனால்?
கண்டிப்பா மேக்ஸிமம் ஒரு 10K.
10K photo shoot, costume, makeup man.
without காஸ்டியூம்கே 10K ஆகும். காஸ்டியூமோட compare பண்ணா 20K வச்சுக்குவோம்.
சரி 10K எடுத்துக்கலாம். இப்போ 10 இல்லை 10 உங்களுக்கு பாயிண்ட் 10K வச்சுக்கலாம்.
சரி 10K okay.
Makeup man, lighting, cameraman, ஒரு அசிஸ்டன்ட் தேவை நீ வச்சுக்கலாம். இவ்வளோத்தையும் பார்த்துட்டு ஒரு 10,000 ஆகுது ஆக்சுவலாக. ஓகே, ஒரு ஃபோட்டோவுக்கு. பட் அப்படி கிடையாது. இங்கே வந்து ஒரு காமனாக ஸ்டேஜ் போட்டுறாங்க. நிறைய பேர் வாங்க, நீங்கள் எல்லாம் ஸ்டேஜ் யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் வெறும் 2000 ரூபாய் கொடுங்க, உங்களுக்கு ஃபோட்டோ வருது, போஸ்டர் வருது, போஸ்ட்டில் மாடல் ரன்வே மாடல் வரும் பாருங்க. எனக்கு பார்த்த கபில் ஆகும். எனக்கு ரன்வே மாடல்லாம் என்னது?
யார் யா நீ, எங்க இருந்தியா வந்தீங்க?
சரி அதான் ரன்வே மாடல் என்னன்னு தெரியாது, ஃபேஷன் வாக் மாடல், ஃபேஷன் மாடல் என்னன்னு தெரியாது, டிசைனர் மாடல் என்னன்னு தெரியாது, ஃபிட்னஸ் மாடல் என்னன்னு தெரியாது. ஒருத்தன் இப்படி ஸ்கின்னியாக இருக்கான், ஃபிட்னஸ் மாடல் போட்டிருக்கான். ஐயோ டே பாவன்டா. அவன் வந்து முட்டை சாப்பிட்டு அவ்வளோ சிக்கன் சாப்பிட்டு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிட்னஸ் மாடல் வந்து is spending about 25 to 30K for the month for the egg, chicken, அந்த அதர் திங்ஸ், டேப்லெட்டு, அந்த வே பொருள்லாம் சாப்பிட்டு இது பண்ணான். அவன் போஸ்ட் கொடுத்து அவன் வந்து ஃபிட்னஸ் மாடல் நிற்கிறான் அவன்.
இல்ல உண்மைதான். ஒரு ஆரம்ப காலகட்டத்துல modelling துறையை பாத்தீங்கன்னா ஜிம்ல இருந்து ஒர்க் அவுட் பண்ணி பாடி ஸ்ட்ரக்சரை ஃபர்ஸ்ட் கிளாஸா காட்டணுன்றதுக்காக அவ்வளோ ஃபிட்டா இருந்துட்டு அந்த ஒரு பேஷன் வாக் பண்ணுவாங்க.
இல்லை
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓமக்குச்சி நடிகர் மாதிரி ஒல்லி ஒல்லியா இருந்துக்கிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு தான் தான் மாடல்ன்ற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க.
இல்லை, it doesn't mean like ஓமக்குச்சி இல்லை, ஒல்லியாகும் கூட பார்த்தீங்கன்னா if you remove the dress and see attire சூப்பராக இருக்கும், பாடி ஸ்ட்ரக்சர் நல்லாயிருக்கும். They have six pack. Even I don't have six pack actually. இப்போ எனக்குமே பார்த்தீங்கன்னா I'm interest 10 years into field ஆக்சுவலாக. ஓகே, எல்லா ஃபேஷன் இண்டஸ்ட்ரி எல்லாரும் தெரியும் எனக்கு, ஓகேங்களா? பட் ஆனால் வந்து நான் ஒரு சில விஷயம் வெளியே போக மாட்டேன். தொப்பை பேசாதுன்னா வெளியே போக மாட்டேன், அப்படியே முக்கிட்டே போவேன் பார்த்துட்டு. பட் இப்போ அப்படி கிடையாது, தொப்பையில தள்ளிட்டு நான் தான் டைட்டில் வினர் சொல்லி வருவானுங்க க்ரௌன் வச்சுட்டு. எனக்கு சிரிப்பாக வரும் பார்க்கறதுக்கு. அது எப்படி வந்து கூச்சப்படாமல் அவங்களே சொல்லலாம்னு தெரியாது. பேக் எண்டில் கண்டிப்பாக பேசுவோம். ஒரிஜினல் ப்ரொஃபஷனலாக இருக்கும் கண்டிப்பாக வந்து என்னடா அதுன்னு யோசிப்பானுங்க. பட் அவங்களுக்கு தேவை ஒரு ப்ரொஃபைல், ஃபேஷன் மாடல், முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதான்.
அதனால என்ன வேணா நடந்துட்டு போகட்டும், நம்மளுக்கு தேவைப்படும்.
எதுனாலும் நடந்துக்கன்றாங்க, அவ்வளோதான்.
சரி, உண்மையாவே இந்த மேடையில நடக்கக்கூடிய மாடல்களுடைய வாழ்வாதாரம், modelling துறைக்கு வராங்க, modelling துறையில அவங்களுக்கு என்ன வாழ்வாதாரம் இருக்கு?
ஆமாம், ஆக்சுவலாக இதுக்கு இப்போ இதில் ஒரு விஷயம் இருக்குது உங்களுக்கு ஆக்சுவலாக. சி, மீடியான்றது ஒரு பெரிய விஷயம், எல்லாருக்கும் பார்க்க வேண்டிய, எல்லாருக்கும் கவரக்கூடிய விஷயம். ஈவன் ஸ்மால்லேருந்து செத்து போகிற தாத்தா வரைக்கும் பார்க்க வேண்டிய விஷயம். ஒரு பர்சன் கமர்ஷியல் நான் ஓப்பனாக சொல்கிறவங்ககிட்ட, கமர்ஷியல் பீப்புள்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு 1000 ருபீஸ் போகிறாங்க ரேட்டுக்கு. It may be girl or female or male, transgender, what maybe, okay. Transgender சொல்லிட்டு எல்லாரும் யாரும் குழித்துக்கு வந்துடாதீங்க. I'm talking commonly the human beings, ஓகேங்களா? ஸோ 1000 ருபீஸ் போகிறான்னு வச்சுங்களா. பட் மாடர்ன் ஒரு ப்ரொஃபைல் இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா 2000 ரூபாய் ப்ரொஃபைல்டு.
ப்ரொஃபைல்ல இருக்காங்க.
ப்ரொஃபைல்டு, ஆமாம். சரி, இன்னொரு சொல்ல ஓப்பனாக க்ரீனாக சொல்ல போனால் அதே பர்சன் தான், அதே உள்ளே இருக்கிற அதே செக்ஸ் ஆர்கன் தான், அதே முடி தான், அதே லிப்ஸ் தான். பட் ஆனால் வந்து இன்னைக்கு 1000 ருபீஸ் போகிற ரேட்டுக்கு நாளைக்கு நீ ஃபேஷன் மாடல் போனால் மாடல் எனக்கு 2000 பதில் 5000 கொடுங்க. Obviously they're paying because people are attract to the media side, ஓகேலா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் சைக்கிள் மாதிரி தான் ஆகுது. ஆக்சுவலாக சைக்கிள் மாதிரி தான் ஆகுது. இப்படி பார்த்தா இவங்க மாடல் யூட்டிலைஸ் பண்ணுறாங்க, இப்படி பார்த்தா இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஈவெண்ட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து காசு வரும் நம்மளுக்கு ஒரு பக்கம். ஸோ சைக்கிள் செயினாக தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு ஆக்சுவலாக. இதில் வந்து குறை சொல்ல ஒன்றுமே கிடையாது, ஈவெண்ட்டர்ஸ் பற்றி குறை சொல்ல ஒன்றுமே கிடையாது ஆக்சுவலாக. பட் ஆனால் என்னோட பெரிய கோரிக்கை என்ன பார்த்தீங்கன்னா, ஈவெண்ட்டர்ஸ் வந்து ஈவெண்ட்டை பண்ணுறீங்களா, okay fine, but end of the day வந்து பார்த்தீங்கன்னா உள்ள டான்ஸ்னால் டான்ஸ் மாஸ்டர் போடணும், கொரியோனா கொரியோகிராஃபர் போடுங்க, அந்த பர்ஃபெக்டான கொரியோகிராஃபர் போட்டு அந்த ஷோ முடிங்கன்னு சொல்கிறேன். அவ்வளோதான் விஷயம்.
இப்போ இன்னொரு விஷயமும், இன்னைக்கு நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன். என்னோட கம்பெனி ப்ரொமோஷனுக்கு modelling துறைக்கு சம்பந்தமே இல்லாத முக்கிய பிரபலங்கள் சொல்லக்கூடிய அவலங்கள் தான் சொல்லணும். அவங்களெல்லாம் கூப்பிட்டாங்க உட்கார வச்சு அவங்கள சிறப்பு விருந்தினராக அழைக்கிறதுக்கு காரணம் என்ன? அவங்களுக்கும் இந்த மேடைக்கும் என்ன சம்பந்தம்?
நீங்கள் யாரை பின் பாயிண்ட் பண்ணீங்கன்னு தெரியும் எனக்கு, but we don't want to trust the name actually. See, பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம்னா அந்த ப்ரோக்ராம் ரீச் ஆகிறதுக்கு registrations main important, models registration main important. இப்போ நார்மல் ஃபோட்டோ போட்டுட்டு நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பார்க்கணும்னு கொடுக்க மாட்டாங்க. யாரோ ஃபோட்டோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நமிதாவோ இல்லாட்டி ஒரு நயன்தாராவோ ஃபோட்டோ போட்டு இவங்க வராங்கன்னும் போது பசங்க ஆட்டோமேட்டிக் ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ள வரும். இந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து பெரிய பெரிய பிரபலங்களை வந்து உள்ளே கொண்டு வர்றது. வேறு எந்த ஒரு மோட்டிவேஷன் கிடையாது ஆக்சுவலாக.
இல்ல, கொண்டு வரலாம், தவறு கிடையாது. modelling துறையோடைய கொஞ்ச நாள் சம்பந்தம் இருக்கக்கூடிய ஆட்களை கூட்டு வரலாம், அது தவறு கிடையாது.
கூட்டு வரலாம், பட் இப்போ த்ரிஷா மேம் பார்த்தீங்கன்னா is a model ஆக்சுவலாக. அவங்க modelling கேரியர். அதே மாதிரி ஷில்பா மேம் இருக்காங்க பற்றி சீல் ஆக்டர், அவங்களும் மாடல் தான் ஆக்சுவலாக. பட் அவங்களும் கூப்பிட்ட பேமெண்ட் அதிகம். இப்போ த்ரிஷா மேம் கூப்பிட்டு நம்ம போஸ்ட் பண்ணா we have to pay 1 crores for the இது ஈவெண்ட்டே 10 லட்சம் தான்ப்பா.
இல்லை, இது ஒரு பக்கம் இருக்குது.
பட் 1 crore கொடுத்து.
modelling துறைக்கும் இந்த எல்ஜிபிடி கமிட்டிக்கும் என்ன சம்பந்தம்?
இப்போ எல்ஜிபிடி கமிட்டின்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 99% LGBT community people தான் இருக்காங்க. வை த ரீசன்னா அவங்களுக்கு தான் அந்த நுணுக்கங்கள் தெரியும், எப்படி வந்து ஒரு பொண்ணு சித்தரிக்க தெரியும், ஒரு பையனை வந்து இப்படி அழகாக்க தெரியும். அவங்களுக்கு தான் அந்த ஒரு நுணுக்கங்கள், அந்த ஐடியாஸ் தெரியும். ஆக்சுவலாக இந்த ஒரு ரீசனாக தான் உள்ள எல்ஜிபிடி பீப்புள்ஸ் இருக்காங்க. அப்பார்ட் ஃப்ரம் this models உள்ள வர ரீசன் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது தான், அது commercial purpose.
Commercial purpose இங்க வந்தா உயர்த்துறாங்க.
commercial purpose உயர்த்துறாங்க.
இப்ப நார்மலா போனா ஒரு 1000 ருபீஸ் தான் எனக்கு கிடைக்குதுன்னா, இங்க modelling ஒரு ஸ்டேஜ்ல ஏறிட்டோன்னே நான் 5000 ரூபாய் வாங்கிப்பேன், நான் modelling பண்ணிருக்கேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார், 1000 ருபீஸ் 5000 சார், 5 சார் modelling பண்ணிருக்கேன் சார் அப்படின்னு அவன் என்ன பண்ணுவான்?
அதுக்கான ஒரு அதுதான் நான் ஆரம்பத்துல கேட்ட விஷயம் தான்.
இல்லை இப்போ we are
நீங்க என்ன சொன்னீங்க, இல்லவே இல்லை அப்படின்னு. ஆனா இப்போ என்னோட கருத்துக்கு தான் நீங்க வந்து நிறுத்தி இருக்கீங்க. modelling துறை என்பது பாலியல் துறைக்கு ஒரு பாலமா தான் அமையுது. அதுவே இப்ப நீங்க சொல்ல பொழுது சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு மாடல் வரக்கூடிய மாடல் எதனால வரானா, ஆரம்ப காலகட்டத்துல இல்ல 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 ஆரம்ப காலகட்டத்துல இல்ல ஒரு நிமிஷம் இருக்கு, நான் பேசி முடிச்சிடறேன்.
one second, one second, one second, one second, இல்லை இல்லை, one second one second one second one second, இல்லை இல்லை let me talk.
ஆரம்ப காலகட்டத்துல 1000 ரூபாய்க்கு ப்ராஸ்டிடியூஷன் பண்ணவன் modelling துறைக்கு வந்த பிறகு நான் மாடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி 5000 ரூபாய் வரையும் வாங்குறான் அப்படின்றத ஸ்டேட்மெண்ட் நீங்களே இப்ப கொடுத்தீங்க.
நான் இல்லை இல்லை நான் அகைன் டெல்லிங் you, இல்லை அகைன் டெல்லிங் you it's இல்லை இல்லை again telling you it's a promotion thing தான். நான் உங்களுக்கு அதே சொன்னேன், ஆஃபீஸும் அதே சொன்னேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக நீங்கள் இப்போ சொல்லுங்கள், நீங்கள் எந்த ஃபீல்டில் இதுமாதிரி இல்லைன்னு சொல்லுங்கள், நான் இப்போ எழுந்து கிளம்பிடுறேன். நீங்கள் இதே modelling இல்லை modelling ஃபீல்ட் மட்டும் நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க.
இல்ல எந்த ஃபீல்ட் இல்ல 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 நத்திங் லைக் that. எந்த ஃபீல்டுல இல்லன்றதோட இந்த ஃபீல்டுல அதிகமா இருக்கிறதுன்றதா என்னுடைய கருத்து.
ஆமாம், that's what I'm saying. இல்லை அது உங்களுக்கு சொல்கிறது இல்லை.
எல்லாம் நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒரு சித்தாள் கிட்ட ஆரம்பிச்சு ஒரு ரோட்ல படுக்கக்கூடிய ஒரு மூணாவது மனுஷன் புரியல.
இல்லை பிரவீன், நீங்கள் அந்த பாயிண்ட்டுக்கு வர மாட்டீங்க. நீங்கள் அந்த பாயிண்ட்டுக்கு வர மாட்டீங்க. நீங்கள் அந்த பாயிண்ட்டுக்கே வர மாட்டீங்க. We are facing the camera day by day. அதனால தான் வெளியே ஈஸியாக தெரியுது.
இல்லங்க, கேமரா ஃபேஸ் பண்ணா நீங்க ப்ராஸ்டிடியூஷன் பண்ணலாமா?
ஆஃபீஸில் அப்படி சொல்லிக்கிறேன்.
இல்ல நீங்க சொல்ற நாங்க கேமரா ஃபேஸ் பண்றோங்க, நான் கூட கேமரா ஃபேஸ் பண்றேன், நான் அதுக்காக நான் ப்ராஸ்டிடியூஷன் பண்றதா?
சரி சரி, ஓகே, உங்கள் பாயிண்ட்டுக்கு வரேன் பிரவீன். ஆக்சுவலாக இல்லை இப்போ இல்லை உங்கள் பாயிண்ட்டுக்கு வரேன்.
இல்ல நான் நீங்க கேட்கிற பாயிண்ட் நான் வரேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
இப்போ ஃப்ரைடே இன்னைக்கு ஆஃபீஸ் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மேனேஜரும் ஒரு டிஎலோ வந்து மேலே ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இது நம்மளுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது. எங்கேயோ நடக்குது இந்த உலகத்தில், எங்கேயோ ஒருத்தர் நடக்குது. நடக்குதா நடக்கலன்னு சொல்லுங்க. இல்லை இல்லை, நம்ம கொஸ்டின்ஸ் இல்லை எங்களுக்கு ஆ ஓகே, பட் தெரியாது நம்மளுக்கு, நம்ம சித்தரிக்கிறோம்.
எல்லாம் நான் நடக்குதுதான், நடக்காம இல்ல கிடையாதுதான், தெரியல. ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரியே நான் வரேன், நடக்குதா இல்லையா தெரியாது, உண்மைதான்.
பட் ஆனால் ஆ ஓகே,
ஆனா modelling துறையில நடக்கிறது ஊருக்கே தெரியுது, அதுதான் காரணம். அது எதனால அதையே உங்களால ஏத்துக்க முடியல?
அதான் ரீசன். அது வை the reason. ஏன் ரீசன்னா we are facing the camera day by day. தெரியும் ரீசன்.
We are நானும் ஒரு கேமரா ஃபேஸ் பண்ற துறையில தான் இருக்கேன், அதுக்காக நான் ப்ராஸ்டிடியூஷன் பண்றேன்னு சொல்ல வரீங்களா?
நான் எல்லாரும் சொல்லியானு, நான் எல்லாரும் சொல்லியானு. சரி, அது 10 பேரில் ஒரே மாதிரி கிடையாது.
இல்ல எல்லாரையும் சொல்ல வரலன்னு இல்ல.
இல்லை வந்து ஒரு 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 மாதிரி இருக்காக வந்து எல்லா மாடல்ஸும் நான் சொல்லல. I'm pin point few models.
Thomas, நீங்க திரும்பி திரும்பி ஒரே ஒரு கருத்தை தான் முன்னாடி வைக்கிறீங்க. உங்க துறையை விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்கீங்க.
Obviously என்னோட ஃபீல்டு எனக்கு இம்பார்ட்டன்ட்.
நீங்க உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க ஆரம்ப காலகட்டத்துல வரும்பொழுது இருந்த modelling துறை தான் இன்னைக்கு இப்பயும் இருக்கா?
அது ஆப்வியஸ்லி இல்லைன்னு சொல்லலை. I accept your statement, accept பண்ணுறேன், இல்லைன்னு சொல்லலை. நான் இருக்க டைமில் வந்து யாரும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு நீ இது பண்ணல படுத்தாதான் உன் டைட்டில் இல்லை அப்படிலாம் கிடையவே கிடையாது. திறமைக்கு ஏற்ற டைட்டில் ஆள் தான். இப்போ வந்து people going for business motive.
இப்ப படுக்கை கேட்ட டைட்டில் தான் இருக்கு.
ஆமாம், சரி, இப்போ ஒரு பர்சன் அட்ராக்ட் ஆகிட்டு அவங்கள அனுபவிக்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு அமௌண்ட் கேட்குறான். அந்த அமௌண்ட்டு பதிலாக ரிஜிஸ்ட்ரேஷன் வாங்கி they giving title ஆக்சுவலாக. ஸோ பிஸ்னஸாக முடிஞ்சு போயிடுச்சு. அது not only in this field, again I'm telling, not only this field ஆக்சுவலாக, ஈவன் நார்மலாக ஒரு எம்எல்ஏ ஸ்ட்ரீம்லையும்
எங்க பணம் சம்பாதிக்க பல துறைகள் இருக்குங்க, பல விஷயங்கள் இருக்குங்க.
ஒருத்தருக்கு ஒரு மாதிரி ஐடியா பிரவீன்.
இல்ல இல்ல, நான் என்ன கேட்கிறேன், பணம் சம்பாதிக்க பல துறைகள் இருக்கு, பல வழிகள் இருக்கு. தன்னுடைய உடலை வித்து தான் பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இங்க யாருக்கும் கிடையாது.
அதை ஒருத்தர்
ஆனா எதனால இதை தவறான முறை இல்ல,
அவசியம் கிடையாது இல்லை, இல்லை, அவசியம் கிடையாது சொல்ல முடியாது பிரவீன். இட்ஸ் அவங்களோட ஓன் wish.
இன்னைக்கு எல்லாருக்குமே எல்லா வழிகளும் இருக்குங்க.
சரி, we have a law itself. ஒருத்தரோட ஃபிசிக்கல் டச் வந்து அவங்கள வந்து அவங்க இஷ்டப்படி போகலாம்.
இது எதனாலனா தான் ஆடம்பரமா வாழணும், அதுக்கான பணம் வேணும்ன்றதுக்காக தான் இந்த மாதிரி டச்சிங், பிசிக்கல் டச்.
மேபி இருக்கலாம், மேபி இருக்கலாம். பட் ஆனால் வந்து நம்ம சொல்ல முடியாது. நம்ம போயிட்டு நீ ஏன்டா ஆடம்பரம் ஒர்க் பண்ணுற, வாழ ஆசைப்படுற, நீ போய் விளையாடான்னு உழைப்பான அவன் உழைக்க மாட்டான். சரி, we can able to advise a person, but அவனை மாற்ற சொல்ல முடியாது, நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாது. இது லா ஆர்டர்ல இருக்குது நம்மளுக்கு.
உண்மையாவே இந்த இடத்துல இருந்து உண்மையான மாடலா வளர்ந்து வரக்கூடிய சமுதாயத்துக்கும் modelling துறைக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆக்சுவலாக எல்லாருக்கும் மாடல் இண்டஸ்ட்ரிக்கு வர ஆசைப்படுற எல்லாருக்கும் மாடல் ஆகணும்னு ஆசைப்படுறேன்னா அதுக்கேற்ற உழைப்பை கொடுங்க. ஓகே, ப்ராப்பராக அதுக்கேற்ற ஃபிட்னஸ் லெவலோ பியூட்டி லெவலோ அதில் மெயின்டைன் பண்ணிட்டு உள்ள வாங்க. நீங்கள் பண்ணுற ஒரு தப்பா இல்லை, பல பேரோட லைஃப் கெட்டுது. ஒரு சில பேர் பண்ணுற தப்பா இல்லை, பல பேரோட லைஃப் கெட்டு போகுது. ஸோ உண்மையாக திறமை இருக்க வந்து வெளியே வர முடியல.
நீங்க இந்த சமுதாயத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? modelling துறையில இருக்கக்கூடிய ஒரு மாடலா இருந்து மக்களுடைய கருத்து ஒரு மாதிரி இருக்கு, மக்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்க நினைக்கிறீங்க இந்த இடத்துல?
சி, அது எனக்கு ஒரு பேரண்ட்ஸ் வந்து கால் பண்ணாங்க. எனக்கு என் பிள்ளைய நான் வந்து கும்பகோணத்துலேருந்து அவங்க அம்மா வந்து ஃபோன் பண்ணும்போது என் பிள்ளைய அனுப்புறேன்ப்பா அப்படின்னாங்க. அனுப்புங்கம்மா, நான் பார்த்துறேம்மா நான் அப்படின்னு சொன்னேன். நான் அவங்க வந்து நைட்டு பஸ் ஏறுறான்ப்பா, நாளைக்கு காலைல வந்துருவான்ப்பா அப்படின்னா. ஓகேம்மா பார்த்துறேன் நான், நீங்கள் வந்து என் ஃப்ரெண்டு நான் சொல்லிக்க பிளேஸ் சொல்லிக்க அங்கே தங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டான். அவங்க வந்து அடுத்தது ட்ரெஸ் பண்ணுறாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபீமேல் அவங்க மாம் ட்ரெஸ் பண்ண எனக்கு புரிய வருது எனக்கு. பட் இதெல்லாம் டைவர்ட்டிங் இந்த டாபிக் ஆக்சுவலாக. பட் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எனக்கு ஒரே ஒத்த புள்ளப்பா எனக்கு, ஏன்னா அங்கே வந்து இவன் கரெக்டாக இருந்தால் கூட அந்த பசங்க வந்து யாரா பண்ணுருவாங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாங்க. ஈவன் வந்து ஒரு அந்த காலத்தில் லேடிஸ் கூட தெரியுது ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்ட்டு விஷயம். ஸோ இது எதுக்காகனா இப்போ இருக்கிற பசங்க ஒன்று ரெண்டு பேர் பண்ணுற தப்பால் இந்த மாதிரி ஒரிஜினல் ஐ மீன் பேரண்ட்ஸ்லாம் வந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க. ஒரு மித் கிரியேட் பண்ணிட்டாங்க. modelling னா வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு, modelling னா ஃபன்னு, modelling னா மேட்ரு தான் சொல்லி ஒரு மனசை வந்து திணிச்சிட்டாங்க மக்கள் மனசில்.
இல்ல மக்கள் மட்டும் மனசுல திக்னிக்கல, உண்மையாவே அங்க நடக்கிறதா மக்கள் மனசுல
இல்லை, அகைன் நான் டெலிகு பிரவீன், உண்மை நடக்குது கிடையாது. சி, இப்போ நான் ஒரு இல்லை ஓம் சார் ஓகே சரி ஓகே இப்போ
இல்ல. இரவு இப்போ ஒரு ஒரு ஸ்டேஜ் நடக்குது, ஷோ ஸ்டேஜ் நடந்து முடிஞ்ச உடனே அன்னைக்கு இரவு வந்து பார்ட்டி நடக்குது, உண்மையா இல்லையா?
அது ஊசி இடம் கொடுத்தா இல்லை இல்லை நான் சொல்கிறேன், எனக்கு பழமொழி applicable for everything actually.
இல்ல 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 பழமொழிகள்லாம் உண்மையா இல்லையா?
ஊசி இடம் கொடுத்தா நூல், ஐ மீன் நூலுக்கு சொல்லுவாங்களா, பழமொழி சொல்லுவாங்களே, ஊசி இடம் கொடுத்தா நூல் போகாது.
ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாது.
It's up to you. உன்னை யாரும் ஒருத்தர் கூப்பிட்டாங்கன்னா ஜஸ்ட் தட்டி விட்டு போயிட்டே இரு, அடுத்த விஷயம் போயிட்டுரு. உனக்கு திறமையில அட்ஜஸ்ட் பண்ணிக்கல.
இல்ல அப்படி இல்ல, நீங்க வந்து ஒரு தலை பட்சமா பேசிட்டு இருக்கீங்க. நான் சொல்றது என்ன, ஒவ்வொரு பேஷன் ஈவெண்ட் ஷோ முடிஞ்ச பிறகு ஒரு இடத்துல ரூம் போட்டு பெரிய பார்ட்டி நடக்குது.
இல்லை, அப்படி கிடையாது. இல்லை இல்லை கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. நான் என்னுடைய ஷோ முடிச்ச உடனே அடுத்த நிமிஷமே பசங்க வந்து கேர்ள்ஸ்லாம் அனுப்பிச்சி விட்ருவேன். கேர்ள்ஸ் பேக்கப் பண்ணுறேன் அனுப்பிச்சி விட்ருவேன்.
நான் வந்து ஆக்சுவலா உங்களை சொல்லல, பொதுவா நடக்கக்கூடிய விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்றேன்.
இல்லை இல்லை, பொதுவாக சொல்கிறேன் நான் இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா உங்களுக்கு? என்னோட அண்ணன் பொண்ணு, என்னோட வீட்டு மருமக பொண்ணு ஒருத்தி, ஆக்சுவலி என் தம்பி லவ் பண்ணுற பொண்ணு, சீசன் மாடல், ரெண்டு பேருமே வந்து மாடலாக இல்லை இம்ப்ரூவ் பண்ணிக்க ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு ஷோக்கு. நான் முடிச்சு லாபியில் உக்காண்டிருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சவர் தான் அவர். ஓகேலா, அவர் கீழே வந்து பப்பில் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டார். ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போகும்போது கூப்பிட்டு போனேன்னு சொன்னார். நான் நினச்சி தனியாக வராருன்னு நினச்சேன். பட் ஆப்வியஸ்லி அவர் கூட ரெண்டு பேர் இருக்காங்க. அவரோட மோட்டிவேஷன் என்னன்னா வந்து தாமஸ் ஒரு ரெண்டு பொண்ணுங்க இருக்கும், நம்ம கால் ஏற்றி போயிட்டு வேற என்ன ரூம் போடலாம் தான் மோட்டிவேஷனுக்கு. என்னோட ஓன் ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னோட பொண்ணு, என்னோட வீட்டுக்கு வர போகிற மருமக, என் தம்பியோட ஒய்ஃபு, அப்படி இருக்க பட்சம் எப்படி கால் ஏற்ற முடியும்? பட் அவனோட மைண்ட் தாட் வந்து மைண்ட் தாட். பட் நான் என்ன பண்ணேன்னா, சார் தயவுசெய்து கும்பிட்றேன், உங்களை ஃப்ரெண்டாக நினைக்கிறேன், தயவுசெய்து போயிடுங்க இங்கே. I came with family. இது ஃபேமிலி மட்டும் கிடையாது, வேறு என்ன இதே பிளேஸ் வந்து வேறு என்ன மாடல்ஸ் இருந்தால் கூட நான் என்ன பண்ணுவேன்னா போயிட்டு சொல்லுவேன், நீங்கள் என் கண்மை நடத்தாதீங்க, நீங்கள் பர்சனலாக ஒரு நம்பர் வாங்கிக்கிங்க, பர்சனலாக பண்ணிங்க, அது வந்து it's your personal thing. நீங்கள் வந்து பேக் எண்ட் நடக்கிறது வேறு விஷயம். பட் நான் ஷோ பண்ணும்போது இங்கே வந்து எந்த ஒரு செக்ஷுவல் அஃபேர் இருக்கக்கூடாது, செக்ஷுவல் அபியூஸும் இருக்கக்கூடாது.
உங்களுக்கு எப்போனா செக்ஸுவல் அபியூஸ் வந்திருக்கா, நடந்திருக்கா?
ஆப்வியஸ்லி இப்போ இன்றைக்கி மார்னிங் ஷோ வரும்போது கூட பார்த்தீங்கன்னா என் இன்ஸ்டாகிராம் எடுத்து காட்டுறோம், மொபைல் எடுத்து காட்டுறவங்களுக்கு 10 to 15 பேர் அனுப்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி மார்னிங் நான் வந்து ஜிம் ஒர்க் அவுட் முடிச்சு ஒரு ஃபோட்டோ போட்டேன். ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சான், ப்ரோ சூப்பர் ப்ரோ, செம்ம ஃபிட்னஸ் ப்ரோ. ஒருத்தர் டம்மி உள்ளே போச்சு ப்ரோ அப்படின்னா ஓகே சந்தோஷமாக இருந்தது. இன்னொருத்தர் வந்து அவனே வந்து அடுத்த ஸ்டெப் வந்து போகும்போது last of point of contact எங்கேன்னு முடிய போகுதுன்னா உள்ளே என்ன இருக்குது எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றான்.
இல்ல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி உங்களுக்கு இருக்கு?
சரி, அதாவது அவனுக்கு இருக்குதா இல்லை, அவனுக்கு இருக்குதா எனக்கும் இருக்க போகுது சரிங்களா?
அதை பார்க்கும்பொழுது எப்படி ரியாக்ட் ஆவீங்க?
பட் ஆனால் அவனுக்கு வந்து ஒரு மாடலோட இது பார்க்கணும்னு ஒரு ஆதங்கம் அவனுக்கு. பட் ஸ்டார்டிங்கில் வந்து கால் பண்ணும்போது ஹாய் ப்ரோ நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, எல்லாம் கொண்டுட்டான்னு. சரி எனக்கு அவசியமே கிடையாது அவனுக்கு நான் மெசேஜ் பண்ணி சாப்பிட்டியா கொண்டியாண்டு. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு 100 மெசேஜ் வருது, 100 பேருக்கு நான் சாப்பிட்டியா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் மெசேஜ் பண்ணி டைம் என்ன ஆகுது?
இல்ல, இது வந்து சோசியல் மீடியாவை சொல்றீங்க. நான் சொல்றது உங்க ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில நடந்திருக்கா?
ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இடம் கொடுக்க மாட்டேன்.
இல்ல, இடம் நீங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், ஊசி இடம் பிடிக்காம நூல் நுழைய போறது கிடையாது.
ஆமாம், பட் அதுக்கு நான் யோகி சொல்ல இல்லை, அதுக்கு நான் யோகின்னு சொல்ல.
பட் கண்டிப்பா ஃபேஸ் பண்ணிருப்பீங்கல்ல?
I too have a sex affair, I too have physical, I want physical touch. நானும் ஒரு ஹியூமன் பீயிங் தான், எனக்கும் ஃபிசிக்கல் டச் தேவை.
ஆ, எஸ், டெஃபினெட்லி.
பட் ஆனால் ப்ரொஃபஷன் டைமில் வச்சுக்க மாட்டேன், அதுக்குன்னு டைம் ஒதுக்கிடுவேன். I put a room, நான் சொல்ல, I put a room, I go for drinks, I invite people, have fun. ஃபன்லாம் முடிச்சுட்டு 2 நாள் கழிச்சு 3 நாள் கிட்ட வீட்டுக்கு வருவேன். ஒப்பன் சொல்கிறேன், இப்போ வந்து என்னோட வீடியோஸ் வந்து பார்ப்பாங்க வீட்டில். என் வீட்டில் கேட்பாங்க, என்னடா போயிட்டு 2-3 நாள் கழிச்சு வரேன்ட்டு. ஏன்னா வந்து ஆட்டம் போட்டு வருவேன். எப்போ நான் அது ப்ரொஃபஷனல் கரெக்ட் டைம் கிடையாது. ப்ரொஃபஷன் அப்பார்ட் ஃப்ரீயாக இருக்கும்போது we don't have any dates, அப்போ நம்ம வச்சுப்போம். இது வந்து குவைட் காமன். இதுதான் வந்து டைம் ஷெடியூல் பண்ணுறது.
நான் கேட்கறது என்னன்னா, இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் உங்களுக்கு நடந்திருக்கா modelling துறையில?
செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் சொல்கிறீங்களா, நடந்திருக்கு.
ஆமா.
பட் நான் வந்து அதை நான் அவாய்ட் பண்ணுவேன். டக்குன்னு அவாய்ட் பண்ணுறத விட நான் கட் பண்ணி விட்டுருவேன், டக்குன்னு நான் மூஞ்சி காட்டி விட்டுருவேன். நான்
நீங்க எப்பனா பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ண விஷயங்கள் எதனா இருக்கா இந்த modelling துறையில இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்?
ஃபீல் பண்ண விஷயம்னு பார்த்தீங்கன்னா like very well known person தான், ரொம்ப க்ளோஸ் எனக்கு, ஓகேங்களா. அவர் வந்து எனக்கு எல்லாம் நான் பண்ணுறேன், உனக்கு அடுத்த லெவலுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இம்ப்ரெஸ் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்து பேசிட்டே இருந்தார். பட் ஆனால் என்ன ஒன்றும் பண்ணல. நான் பேக் என்ன பார்க்கும்போது அவர் பாவம் ஜீரோ ஆக்சுவலாக. ஸோ எனக்கு என்ன ஃபீல் ஆயிடுச்சுன்னா, பாரு நம்மளோட ஃபீல்டை வச்சு நம்ம யூஸ் பண்ணுறாங்க நம்மள. ஒரு ஆள் எப்படி அடிக்கணும்னு தெரியும், அந்த பாயிண்ட்ஸ் நல்ல பாயிண்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்கள் ஆங்கராக இருக்கீங்க, உங்களுக்கு நான் விஜய் டிவியில் வாங்கி தரேன் தம்பி, வா தம்பினா எப்படி ஆகும் உங்களுக்கு? நீங்கள் என்ன ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ஒரு ஃபீல்.
அந்த மாதிரி தான் வந்து என்னை வந்து modelling இல் வந்து வேறு இடத்துல நான் ரிவ்யூ உங்களை ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒரு மாதம் எனக்கு கடலை போட்டு என்ன இடம் தேடி ஒரு ரூபா ஒரு பிரச்சனை கிடையாது. டெய்லியே 1 hour telecalling பண்ணுற டைம் வேஸ்ட் எனக்கு, த்ரோட் தான் போயிடுச்சு எனக்கு. பட் அவனோட இன்டென்ஷன் என்னவா இருந்ததுன்னா என்னை எப்படியாச்சும் அனுபவிக்கணும் தான் வந்து கம்பளுக்கு.
தாமஸுடைய ஃபியூச்சர் கோல் என்ன?
ஃப்யூச்சர் கோல் பார்த்தீங்கன்னா I want to make many models. நிறைய மாடல்ஸ்க்கு நான் மென்டாராக இருக்கணும்னு பார்க்குறேன் நான். Like I want to make many models to represent இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி அப்ராட் கூப்பிட்டு போயிட்டு we have to make them to நம்மளோட கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ண பார்க்குறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லைக் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் மாடல்ஸாக வந்து அப்ராட் போயிருக்காங்க. இது வரைக்கும் மேல் மாடல்ஸ் வந்து யாரும் அப்ராட் போயிட்டு 19 கண்ட்ரிஸ் 20 கண்ட்ரிஸ்க்கு காம்பீட் பண்ண கிடையாது. Competing within the India itself. So I want to make peoples to groom them. அவளை எடுத்து நான் அவளை வந்து க்ரூம் பண்ணி அவளை வந்து மோல்ட் பண்ணி I to send them for the international show.
Super, வாழ்த்துக்கள். பல சுவாரஸ்யமான தகவல்கள் எங்களுடைய ஒயிட் ஹார்ஸ்க்கு வந்து பகிர்ந்ததுக்கு முதல்ல நன்றி.
Thank you so much.
அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சொன்ன மாதிரி உங்களை நல்ல உங்களோட ட்ரீம் வந்து நல்ல ஒரு ட்ரீம், நல்ல ஒரு வெற்றி அடையணும்னு சொல்லி எங்களோட ஒயிட் ஹார்ஸ் டீம் வாயிலா உங்களை வாழ்த்துக்கிறேன். Thank you so much.
And also thank you so much for inviting me for this wonderful interview. It was very good actually. நான் எதனா தப்பாக பேசியிருந்தாலோ இல்லாட்டி மேலே கீழே பேசியிருந்தாலும் please forgive me. And thank you so much once again for the Praveen for wonderful anchoring.
Thank you, thank you.